ஹலோ மக்களே, இப்போ நாம் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா dharmapuri பக்கம் இருக்க ஒரு வத்தல் மலை தாங்க. வத்தல் மலைன்ற ஒரு பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். டைம்
இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி ஒன்று ஆகுது மதியம். ஸோ நம்ம காலையிலே பிளான் பண்ணோம், பட் ஆனால் அது நடக்கலை. ஸோ அதனால் இப்போ மதியம் கிளம்பலான்ட்டுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். சரி வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். வத்தல் மலை இது பார்த்திங்கன்னா தருமபுரியோட மினி ஊட்டின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கேருந்து கிருஷ்ணகிரிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அப்ராக்சிமேட் ஒரு செவன்ட்டி வச்சுக்கோங்களேன், ஆனால் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் வரும். ஸோ எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த மாதிரி கிராசிங்கில் தயவு செஞ்சு நின்று நிதானமாக கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸோ எதையுமே நம்ம நம்ப முடியாது, நம்ம டைம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ பொறுமையாகவே க்ராஸ் பண்ணி போங்க இந்த மாதிரி கிராசிங்ஸில். எனக்கு தெரிஞ்ச நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஸோ அதனால் சொல்கிறேன், என்னோடய டிரைவிங் அட்வைஸ் அவ்வளோதான். இது கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிலாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த க்ளவுட்ஸ் அங்கங்கே கொஞ்சம் வரனால கொஞ்சம் நல்லாயிருக்கு ஆக்சுவலி, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, வீடியோலேயும் வந்து லுக்கும் நல்லாயிருக்கு ஆக்சுவலி அந்த ரெக்கார்டிங்லேயும். ஸோ வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி இங்கே வத்தல் மலைன்றது பார்த்திங்கன்னா வந்து ஒரு வில்லேஜ் தாங்க, அதாவது ஒரு மலை கிராமம்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி தருமபுரி டிஸ்ட்ரிக்டில். ஸோ அங்கே வந்து பெருசாக ஒன்றும் டூரிசம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதுவும் வந்து கிளைமேட் இந்த ரெய்னி சீசனில் மட்டும்தான் வந்து தண்ணி இருக்கும் ஸோ அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ மேலே பார்த்திங்கன்னா வேறு எதுவும் இல்லை. இப்போ தான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து மோட்டல் வந்து பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஆக்சுவலி லாஸ்ட் வில்லேஜில். ஸோ மற்றபடி வேறு எதுவும் அங்கே இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு வியூ அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இந்த வத்தல் மலைக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக கவர்மெண்ட் பஸ்ஸே போயிட்டுருக்குங்க மலைக்கு. ஸோ தருமபுரியிலேருந்து ரெகுலராக உங்களுக்கு பஸ் சர்வீஸே இருக்குது வத்தல் மலைக்கு. ஸோ அதுவும் டைமிங் தான், அந்த டைமிங் என்னன்னு தெரியல, நீங்கள் விசாரிச்சுக்கோங்க பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மெயினாக வந்து விவசாயன்றது பார்த்திங்கன்னா அங்கே வந்து காஃபி, மிளகு, ப்ளஸ் வந்து இது ஏலக்காய். ஸோ இதுதான் வந்து அங்கே வந்து விவசாயம், மெயின் விவசாயம் அங்கே. மற்றபடி வந்து நம்ம நார்மலாக இது பண்ணுற வந்து சஸ்டைனபிள் இதுதான், தற்சார்பு விவசாயம்னுவாங்களே அந்த மாதிரி தான் அங்கே மீதியெல்லாம். நானும் ஒரு கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேங்க, இந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நானும் கண்ணோ நானும் டேரெக்டாகவே பார்க்குறேன் ஆக்சுவலி அங்கங்கே ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது. ஸோ எதனால் என்னென்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு ட்ரைவ் பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃபாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா வீட்டில் நீங்கள் வருவீங்கன்றது வந்து ஃபேமிலி வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ட்ரைவ் பண்ணுங்கள். இந்த சோலோ ரைடுன்றதே ஒரு தனி சுகங்க. பைக் எடுத்தோமா ஜாலியாக நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம். குரூப் ரைடு ஒரு வித்தியாசமான அனுபவம்னா இந்த தனித்துவமான அனுபவம் வந்து அது ஒரு வித்தியாசமான அனுபவம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் ஆக்சுவலி. எனக்கும் சோலோ ரைடு ரொம்ப பிடிக்கும், குரூப் ரைட்ஸும் பிடிக்கும். என்னென்னா நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு போகணும் அந்த குரூப்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதுலேயும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிங்க குரூப் ரைடெலாம் ரொம்ப. ஏன்னா ஃப்ரண்ட்டில் ஒருத்தர் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறோன்னா கடைசி வரையும் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போகணும். ஸோ அதுதான் ஒரு குரூப் ரைடுக்கான ஒரு கரெக்டான ஒரு ரூல். ஸோ சோலோ ரைடுனா நம்ம இஷ்டம்தான், அதுக்குன்னு ரூல் மீறக்கூடாதுன்னு சொல்ல. ஸ்பீட் வந்து நான் கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நார்மல் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி போய்க்கோங்க ஸ்பீடெல்லாம். ஸோ சோலோ ரைடும் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்கும். நீங்களும் வேணால் என்ஜாய் பண்ணி பாருங்கள் சோலோ ரைட்ஸ். இப்போ நம்ம போயிட்டுருக்க வத்தல் மலையும் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் நம்ம எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது இல்லைங்க. ஏன்னா எப்படியும் தண்ணி இருக்காது. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி வந்து ஃபால்ஸில் இருக்காது. அது சின்ன ஃபால்ஸ்ன்னு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம அங்கே போகிறதில்ல, ஜஸ்ட் ஆனால் இருக்குது. பட் போகிற ரூட் எப்படி இருக்குது, ஸோ அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க தான் நம்ம போகிறோம். ஸோ ஏன்னா நம்ம ஊர் பக்கத்தில் இருக்குன்றப்ப நம்ம அதை பார்க்கலாம் நல்லா இருக்காது. இன்னும் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணி போவோம் வத்தல் மலைக்கு. வாங்க போகலாம்.
தர்மபுரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. ஒரு ஃபீல் பிரேக் எடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு தான் வத்தல்மலை போவோம்னு நினைக்கிறேன். இந்த வியூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயிலில் இந்த மலைக்கு போகிறது நானாக தான் இருப்பேன். மணி ரெண்டாவது ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து. இந்த வியூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தர்மபுரி பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். நல்லம்பள்ளி வந்து தர்மபுரி உள்ளே போய் போகலாமா இல்லை ஹைவேலேருந்து ஏதாச்சும் ரூட் போயிட்டான்னு செக் பண்ணோம். பாருங்க, மூணு ரூட்டு காமிக்குது. இதில் நான் எந்த ரூட்டுன்னு எடுக்கிறது?
வியூவர்ஸ், இந்த தர்மபுரி ஹைவேலேருந்து ஒரு வில்லேஜ் ரூட் எடுத்தோங்க. செம்ம சினிக்காக இருக்குது. ஒவ்வொரு அப்படியே ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சு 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 செம்மையாக போகுது. ஓட்டுறதுக்கே செம்ம என்ஜாயாக இருக்குது. போரும் அடிக்காது ஆக்சுவலி நமக்கு. இது பார்த்திங்கன்னா தர்மபுரிலேருந்தே ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். வில்லேஜ் உள்ளே தான் போய் போகுது. பட் ரோடு வந்து சூப்பராக தாங்க இருக்குது. ரோடு நான் எதுவுமே குறை சொல்ல மாட்டேன். பட் நல்லா இருக்குது.
ஐயோ, இதோ ஒரு வில்லேஜுக்குள்ளே கூப்பிட்டு போகுது கூகுள் மாதாஜி. சரி, ஓகே. பட் உண்மையாக சூப்பராக இருக்குங்க. லொக்கேஷன் பார்க்கறதுக்கும் வேறு லெவலில் இருக்குது, ஓட்டுறதுக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்குது. நம்ம அட்வென்ச்சர் பைக்னு வச்சுருந்தா அப்படியே ஜம்ப்பாகி ஜம்ப்பாகி ஓட்டுற மாதிரி செமையாக இருக்குங்க. அப்படியே ஆஹா, என்ன ஒரு அருமையான காட்சி மலைகள்லாம் சாமி. எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த மலையில் தாங்க ஏற போகிறோம். இன்னும் மலை ஏறுறதுக்கான எந்த அறிகுறியும் வரலை. மலை ஏறுறதுக்கான அறிகுறி ஏதாச்சும் இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல. போயிட்டே தான் இருக்குது ரோடு. பட் ஆனால் சூப்பராக இருக்குங்க. போகிறது ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த வியூ என்ஜாய் பண்ணிட்டே வாங்க நீங்களும். எனக்கு தெரிஞ்சு மலை கிட்ட வந்துட்டோம் கைஸ். அந்த அங்கங்கே அந்த சைன் போர்டெலாம் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வாங்க, அவ்வளோதான், மலை ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். சரிங்க, ஓகே, மலை ஏறுவோம். இன்னும் ஒரு விஷயம், இங்கே ஹில் ஸ்டேஷனில் மட்டும் தயவு செஞ்சு வந்து க்ளீன், ரொம்ப க்ளீனாக இருக்குது. நம்ம வந்து எதுவும் பிளாஸ்டிக்கு அது இதுன்னு போட்டு சீசா ரொம்ப வந்து டஸ்ட் ஆக்குறோம் இந்த ஹில் ஸ்டேஷனை. அதே மாதிரி பொல்யூஷன், இங்கே அவ்வளோ பொல்யூஷன் இல்லாமல் இருக்குது. ஒரு சில வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, அப்படியே கருப்பாக அந்த புகைலாம் வந்து பார்க்கவே அது கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ இவ்வளோ க்ரீனரிஷாக இருக்க ப்ளேஸில் வந்து இந்த பிளாஸ்டிக்கு, இந்த பொல்யூஷன் ஏகப்பட்டு தான் நம்ம கொண்டு வரோம். ஸோ அதனால் தயவுசெய்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் மறுபடியும் ரிட்டன் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாச்சும் நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுருங்க. தயவுசெய்து ஹில் ஸ்டேஷனில் மட்டும் போட்டு போகாதீங்க, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மனசுக்கு பார்க்குறதுக்கு. ஆமாங்க, நான் இங்கே இன்னொரு விஷயம் கவனித்தேன். நான் வந்த வழியில் எங்கேயுமே குரங்குங்க வந்து அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. அந்த அளவுக்குன்றதை விட நான் மேக்ஸிமம் அங்கே குரங்கு பார்த்ததே வந்து ஒன்று ரெண்டு தான் என் கண்ணில். அது கூட இப்போ பட்டுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் குரங்கே நான் பார்க்கலங்க. ஏன்னா எல்லா ஹில் ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாமே வந்து குரங்கு நிறைய இருக்கும். ஆனால் இந்த மலையில் நான் போகிற வழியில் ஒரு குரங்கு கூட பார்க்கல. அதுவும் நான் பார்த்தது வந்து மேலே தான் ஒன்றோ ரெண்டோ ஒன்றோ. பட் இங்கே போகிற வழியில் எந்த குரங்குமே இல்லை. அதிசயமாக இருக்குது ஆக்சுவலி. இங்கே இந்த வரையும் ஹில்ஸ் ஏறுறவங்க எல்லாருமே செகண்ட் கியர் ஃபஸ்ட் கியர் இதிலே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி இருந்துக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஏறும் போது கூட ஓகே, பட் இறங்கும் போது செகண்ட் கியர் ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
ஆமாம் இல்லை, இவ்வளோ மழை வந்திருக்கும் அதுக்குள்ளே, தெரியுதா?
ஆத்தி பஸ்ஸு ஃபுல்லாக வளைச்சிருவாரா? நான் ஓ ஃபுல்லாக வளைச்சிட்டாருங்க, செம்ம. நான் நேராக வந்து ரிவர்ஸ் எடுப்பாரோன்னு நினச்சேன். பட் ஆனால் ஃபுல்லாக வளைச்சிட்டாரு, பரவாயில்ல.
சொன்னால
இதுதாங்க நான் சொன்னேன் தருமபுரி டு வத்தல்மலை ரெகுலராக பஸ் சர்வீஸ் இருக்குது. ஆனால் பட் டைமிங் மட்டும் என்னன்னு தெரியல. நீங்கள் டைமிங் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா தருமபுரியில் அவங்களே சொல்லிடுவாங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க உங்களுக்கு.
ஆனால் ஒரே
ஆக்சுவலி இங்கே எத்தனை ஏர்பின் பெண்ட் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அடுத்தடுத்து ஏர்பின் பெண்ட் வந்துகிட்டே இருக்குங்க கண்டினியூஸாக. நான் எங்கேயும் டக்கு டக்கு டக்குன்னு இப்படி ஹேர்பின் பெண்ட் ஏறி பார்த்ததில்ல.
ஒரே ரிவர்ஸ் எடுப்பாரு.
அதுவும் ரொம்ப ஸ்டீப்பாகவும் இருக்குது இந்த ஹேர்பின் பெண்ட்ஸு. எப்படி தான் பஸ்ஸஸ் எல்லாம் வந்து டேர்ன் பண்ணுறாங்கன்னு தெரியல, எப்படி வண்டி மேலே ஏறுதுன்னு எனக்கு தெரியல.
இந்த ஸ்டீப்ல ஆனால் எப்படி தான் பஸ் ஏறுதுன்னு தெரியல, வேற லெவலில் இருக்கு. ஆனால்
ஆனால் சூப்பராக இருக்குது. நான் இது கொல்லி ஹில்ஸ் போனதில்லை, பட் ஆனால் பார்த்துருக்கேன். பட் மேலேருந்து பார்க்கும்போது இந்த ரோடோட பெண்டிங் வியூஸும் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் ஒரு ஹேர்பின் பெண்ட் ஏறணும், அடுத்து இன்னொரு ஹேர்பின் டக்குன்னு.
சரியான ஸ்டீப்பாக இருக்குங்க ரோடு, வேற லெவலில் போட்டுருக்காங்க.
ஸோ செம்ம சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. அதனாலே வந்து மலை டக்கு டக்குன்னு ஏறிடுதுன்னு நினைக்கிறேன். ஹைட் இருந்தால் செம்மையாக இருக்குது.
அடுத்தடுத்து எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்கள் அடுத்த ஹேர்பின் பெண்ட். ஆனால் எத்தனை ஹேர்பின் பெண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியலங்க, சீரியஸாக கவுண்டும் பண்ணல.
இது உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் செம்ம ஸ்டீப்பாக இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டீன் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமே அப்ராக்சிமேட்டாக. வாவ், அந்த வியூ பாருங்களேன். அந்த ரெண்டு மலை அப்படியே அந்த பள்ளம் அப்படியே கீழே இறங்குறது, அந்த வேலி மாதிரி செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஆ ஆக்சுவலி இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, மழை காலத்தில் வந்து இந்த தண்ணி இங்கே ஓட்டம் அதிகமாக இருக்கும், அதனால தான் அந்த சிமெண்ட் இது போட்டிருக்காங்க.
ஒரே ட்ரிப் தாங்க வத்தல்மலை. எல்லாம் வந்து நீங்கள் சாட்டர்டே தங்கிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி
சிமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அரிக்க, வா வேறு லெவலில் இருக்குது இந்த வியூ. சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அரிக்காது, ரோடு ரோடு வந்து அரிக்காது டக்குன்னு, அதனால தான் சிமெண்ட்டு போடுவாங்க தார் ரோடு.
வத்தல்மலை. கைஸ் அந்த வியூவை பாருங்களேன், வாவ் செமையாக இருக்குங்க. ஆனால் சார் இது தருமபுரி பக்கம் இவ்வளோ சூப்பராக ஒரு இடம் இருக்குது. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரேன் ஆக்சுவலி. ரோடு பாருங்களேன், அப்படியே அந்த ரோடெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு வர்றது வேறு லெவலில் இருக்குல்ல. ஓரளவு கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது மேலே. இன்னும் மேலே போனோம், வாங்க போவோம். ஆ ஏற்கனவே ஒரு ஏழு கிலோமீட்டர்.
ஆக்சுவலி இங்கே நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு கேமரா தெரியுமா? அங்கே பாருங்களேன், அந்த ட்ரீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. வேறு லெவல், வேறு லெவலு. சரி, அந்த ட்ரீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தெரியுதா உங்களுக்கு? கேமராவில் கவர் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே ட்ரீஸ் தெரியுதா? அந்த ட்ரீஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலி பக்கத்துல தான்.